ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். சேலம் இளைஞர் அணி இலவச கண் சிகிச்சை முகாம் 8/7/1989 அன்று சேலம் மாவட்டம் இளைஞர் அணி சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாம் சேலத்தில் நடைபெற்றது. செவ்வாடை தொண்டர்கள் தேனீக்கள் போல ஓடியாடி பணியாற்றினர். இக்கண் சிகிச்சை முகாமில் 1500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு கண் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் 148 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இவர்களில் 10 பேர் 2 கண்களும் பார்வையிழந்தவர்கள். சேலம் சீராப்பள்ளியைச் சேர்ந்த என் நண்பர் என்னை வரும்படி அழைத்ததால் நானும் அங்கே சென்று தொண்டாற்றும் வாய்ப்பு பெற்றேன். அறுவை சிகிச்சைக்காக அரவிந்த் கண் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நோயாளிகளுக்கு தொண்டு செய்ய மதுரைக்கு சென்றேன். அவர்களை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைத்து வருவதும் ஆபரேஷன் முடிந்து மீண்டும் அவர்களை படுக்கையில் வைப்பதுமாக என் பணிகள் அமைந்தன. 11/7/1989 அன்று இரண்டாவது சுற்றில் 75 நபர்களுக்கு கண் ஆபரேஷன் நடைபெற்றது. ஓரிரண்டு நாளில் ஊர் திரும்பிவிடலாமா என்றே நினைத்தேன். என் தொழில் நிறுவனத்தையும் கவனித்துக் கொள்ள ஆளில்லை. செவ்வாடை தொண்டர்களும் போதுமான எண்ணிக்கையில் அங்கிருந்து தொண்டு செய்ய வசதியில்லை. தொடர்ந்து தொண்டு செய்வதா ஊர் திரும்புவதா என்று மனப்போராட்டம். நோயாளிகளிடம் நான் ஊருக்கு போய் வருகிறேன் என்று விடை கேட்டபோது அவர்கள் என் கைகளை பற்றி கொண்டு, தம்பி, எங்களுக்கு எந்த சொந்த பந்தமும் உதவி செய்யவில்லை, எங்களை விட்டு போகாதீர்கள் என்று வேண்டியது என் நெஞ்சை நெகிழ வைத்து விட்டது. 7 நாட்கள் அங்கேயே தங்கி அந்த நோயாளிகளுக்கு தொண்டு செய்யும் பேறு பெற்றேன். கண் சிகிச்சைக்கு அழைத்து வரப்பட்ட 148 நோயாளிகளில் 2 பெண்களின் நிலையை நினைத்தால் என் கண்களில் இரத்த கண்ணீர் வருகிறது. தருமபுரியைச் சேர்ந்த மணிமேகலை, வயது 18, இன்னொரு சிறுமி சுபஸ்ரீ, வயது 8. இவர்களுக்கு பிறவியிலேயே 2 கண் பார்வையும் போய்விட்டது. அங்கு இந்த இருவரை தவிர மற்ற அனைவருக்கும் கண் அறுவை சிகிச்சை முடிந்துவிட்டது. இந்த இருவருக்கு மட்டும் ஏன் ஆபரேஷன் நடக்கவில்லை என்று மருத்துவ அதிகாரிகளை விசாரித்தேன். அவர்கள் இருவருக்கும் மருத்துவ கட்டணமாக ரூபாய் 300 மருத்துவமனையில் கட்டணம் செலுத்த வேண்டும். பணம் கட்டவில்லை என்றால் ஊருக்கே திருப்பி அனுப்ப வேண்டியதுதான் என்றார்கள். இலவச சிகிச்சை அளிப்பதாகத்தானே எங்கள் இளைஞர் அணியினர் ஏற்பாடு செய்து இங்கு அனுப்பி வைத்தார்கள். நீங்கள் பணம் கட்ட சொல்கிறீர்களே, என்னங்க சார் என்று கேட்டேன். பின்னர் மருத்துவ அதிகாரி விளக்கமாகவே கூறினார். ஓம் சக்தி. அந்த இரு குழந்தைகளுக்கும் இலவச சிகிச்சை தான். ஆனால் மற்றவர்கள் போல உள்ள கேஸ் அல்ல இது. அந்த இருவருக்கும் பெரிய ஆபரேஷன் செய்ய வேண்டியுள்ளது.
3 மணி நேரம் செய்ய வேண்டிய ஆபரேஷன் இது. இந்த ஆபரேஷன் செய்வதற்கு அரசு மருத்துவமனையிலிருந்து பெரிய டாக்டர் வர வேண்டும். மயக்க மருந்து ஊசி போட வேண்டும். வரவிருக்கும் மருத்துவர்களுக்கு நாங்கள் போக்குவரத்திற்கு செலவுக்கு கொடுக்க வேண்டும். எங்கள் நிறுவனம் நாடு முழுவதும் இலவச கண் சிகிச்சை முகாம்களை நடத்தி வருகிறதே, உங்களுக்கு தெரியாதா? வெளி மருத்துவர்களை அழைக்கிற போது மட்டும் இப்படி கட்டணம் கேட்க வேண்டிய நிலை. எங்கள் நிலைமையையும் சற்று யோசியுங்கள் என்றார். அதன் பிறகே நான் சமாதானம் அடைந்தேன். அந்த 2 பெண்களும் ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்கள். கல் உடைத்து பிழைப்பு நடத்தும் குடும்பத்து பிள்ளைகள். அவர்கள் எப்படி பணம் கட்டுவார்கள்? ஒரே நாளில் ஊர் திரும்பி விடலாம் என்று கருதி வந்த என்னிடமோ அவ்வளவு பணம் இல்லை. ஒரு வாரம் நான் மதுரையில் தங்க வேண்டியிருந்ததால் நான் கொண்டு வந்த 200 ரூபாய் 3 நாளிலேயே 100 ரூபாய் செலவாகிவிட்டது. மதுரை மாவட்ட பிரச்சார குழு இளைஞர் அணி பொறுப்பாளர்களை அணுகி ஏதாவது உதவி கேட்கலாம் என்றால் அங்கு யாரையும் எனக்கு தெரியாது. இந்த 2 பெண் பிள்ளைகளுக்கும் கண்ணொளி வர வேண்டுமே, புதிய இடத்தில் நமக்கு தெரிந்த யாரும் இல்லையே என்று தவித்தேன். மதுரை அரவிந்த் மருத்துவமனையில் உள்ள அனைவருமே பக்தி உணர்வோடும் தொண்டுள்ளத்தோடும் தான் செயல்படுகிறார்கள். தமிழ்நாடு செய்த தவப்பயன். இப்படிப்பட்ட தொண்டுள்ளம் கொண்ட மருத்துவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அப்படி இருக்க அன்னை ஏன் இப்படி சோதிக்கிறாள் என்பது எனக்கு புரியவில்லை. அந்த மருத்துவமனையில் பூஜை அறை ஒன்றுள்ளது. தியான அறை என்று ஓர் அறையும் உள்ளது. நான் ஓடிப்போய் அங்கே 15 நிமிடங்கள் தியானம் செய்தேன். பின் மருத்துவ அதிகாரியிடம் வந்தேன். டாக்டர் சார், இந்த 2 பெண் பிள்ளைகளுக்கும் உடனே எப்படியாவது ஆபரேஷன் நடக்க வேண்டும். பணம் கட்டினால் உடனே ஆபரேஷன் செய்வீர்களா சார் என்று கேட்டேன். பணம் கட்டியதும் உடனே ஏற்பாடுகளை தொடங்க வேண்டியதுதான். 300 ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். எதற்கும் அந்த செக்ஷனில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். என்னையும் அந்த பெண்கள் இருவரையும் அவர் தம் தாய்மார் இருவரையும் உதவிக்கு ஒரு நர்ஸையும் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தார். நாங்கள் 6 பேரும் அந்த மருத்துவமனையின் அலுவலகத்திற்கு சென்று விசாரித்த போது 150 ரூபாய் கட்டினால் போதும் என்றார்கள். அவர்களுக்காக நான் பணம் கட்டப் போகிறேன் என்று எண்ணிக்கொண்ட நர்ஸ் எங்களை பணம் செலுத்தும் பகுதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கோ ஒரே கூட்டம். செவ்வாடையுடன் அங்கே நின்றிருந்த என்னை காசாளர் அழைத்து, ஓம் சக்தி சார், நீங்கள் தானே அம்மாவின் தொண்டர்? இப்போது ஒரு பெண்மணி வந்து 150 ரூபாய் பணம் கட்டி 2 பெண்களுக்கும் ஆபரேஷன் செய்ய சொல்லி ரசீது போட்டு சென்றார்கள் என்றார். எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. உடனே ஆவல் அதிகரிக்க, சார் சார் யாருங்க சார் அந்த பெண், எப்படி இருந்தாங்க என்று துருவி துருவி விவரம் கேட்டேன். இப்படி நாங்கள் உரையாடி கொண்டிருந்ததை அங்கு 20-25 பேர் கவனித்து கொண்டு நின்றிருந்தார்கள். அவர்களில் ஒரு சிலர் விவரமாக சொன்னார்கள். ஐயா ஓம் சக்தி, பணம் கட்டிவிட்டு சென்ற அந்த அம்மாவுக்கு சுமார் 45 வயதிருக்கும். மஞ்சள் புடவையும் மஞ்சள் ரவிக்கையும் அணிந்து இருந்தார். காலில் மணி ஒலிக்கும்படி பாதசரம் அணிந்திருந்தார். நல்ல முகக்கலை, தெய்வீக அம்சத்துடன் அழகாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, என் பிள்ளை ஒருவன் கண் பார்வையற்ற 2 குழந்தைகளை அழைத்து வருகிறான். அறுவை சிகிச்சைக்காக இந்த தொகையை பெற்றுக்கொண்டு நல்ல முறையில் சிகிச்சை செய்து எல்லோருடைய பெயரையும் நிலைநாட்டுங்கள், பெயர் விளங்கிடும் என்று சொல்லிவிட்டு விடுவிடென்று போய்விட்டார்கள் என்றனர். இதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் வியர்த்து போய்விட்டது. பிரமை பிடித்தது போல ஆனேன். உடனிருந்த நர்ஸை பார்த்து, சிஸ்டர் வாங்க வாங்க, அந்த அம்மாவை தேடி பார்ப்போம் என அழைத்து கொண்டு போய் அந்த பகுதி முழுவதும் தேடினோம். ஏழை தொண்டனான எனக்கு காட்சி கொடுக்காமல் மறைந்து போன என் தாயை இனி எந்த பிறப்பில் காணப்போகிறேன்? என் தொண்டினை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை ஒருவன் வருகிறான் என்று சொல்லி என் கண்ணிற்கு காட்சி கொடுக்காமல் ஓடி போய்விட்டாயே தாயே என்று உள்ளுக்குள் அழுதேன். எப்படியோ அந்த பெண் பிள்ளைகள் இருவருக்காக நான் பட்ட கவலை வீணாகி போகாமல் அற்புதம் செய்தாயே, அதுவே போதும் தாயே. என்ன கணக்கோ உன் கணக்கு, நான் என்ன கண்டேன் என்றெண்ணி ஆறுதல் அடைந்தேன். அம்மா இது மட்டுமா நடத்தினால்? 11/7/1989 அன்று சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் சேர்ந்த பாப்பாத்தி அம்மாள் என்பவருக்கு கண் ஆபரேஷன் நடைபெற்று முடிந்தது. ஆபரேஷன் முடிந்து படுக்கையில் கொண்டு வந்து போட்ட 6 மணி நேரம் கழித்து வலி எடுக்க ஆரம்பித்து விட்டது. வலி என்றால் வலி, பொறுக்க முடியாத வலி. இரவு 12 மணி அளவில் கடுமையான வலியாலும் காய்ச்சலாலும் அவதிப்பட்டார் அந்த பெண்மணி. பொதுவாக இரவு 9 மணிக்கு மேல் அந்த மருத்துவமனையில் யாரும் நடமாட மாட்டார்கள். அப்போது வாயிற்கதவு பூட்டியிருக்கும். இந்த நிலையில் பாப்பாத்தி அம்மாள் வலியின் மிகுதியால் வேதனை தாங்காமல், ஐயோ ஐயோ வலி பிராணன் போகுதே, ஒன்னும் பண்ண முடியலையே, என் கஷ்டத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா என்று சப்தம் போட்டு அலறியபடி இருந்தார். அந்த அம்மணியின் அறைக்கு பக்கத்து அறையில் இருந்த சிலர் அந்த அலறலை கேட்டு அங்கு இரவு நேர பணியில் இருந்த நர்சுகளிடம் நிலைமையை சொல்லலாம் என்று ஆபரேஷன் தியேட்டருக்கு ஓடி வந்து பார்த்தார்கள். அங்கே தியேட்டரின் கதவுகள் உள்போட்டு பூட்டப்பட்டு அங்கிருந்த நர்சுகள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள்.
பாவம், களைப்பினால் தூங்கி போய்விட்டார்கள் போலும். வெளியிலிருந்து உரத்த குரலில் சப்தம் போட்டும் கூட அவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை. எனவே உதவி செய்ய வந்தவர்கள் ஏமாற்றம் அடைந்து திரும்பிவிட்டனர். போகிற போது கொஞ்சம் பொறுத்துக்கொள், காலை 4 மணிக்கு நர்சுகளிடம் சொல்லி கண்வலி குறைய மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லிவிட்டு உறங்கச் சென்று விட்டனர். கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் பாப்பாத்தி அம்மாள் வலி தாங்காமல் கூச்சலிட ஆரம்பித்தார். தூக்கம் கலைந்த சில நோயாளிகள், ஏம்மா காலை வரையில் கொஞ்சம் பொறுத்து கொள்ள கூடாதா? அழுது புலம்பி எங்கள் தூக்கத்தையும் கெடுக்கிறாயே, என்ன செய்வது? அவரவர் நோயை அவரவர் தான் சுமக்கணும். முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு சாமி பேரில் பாரத்தை போட்டுவிட்டு தூங்கு என்று ஆறுதல் சொல்லிவிட்டு படுத்து கொண்டார். பல வகையில் கதறியும் பலன் அளிக்காதது கண்ட பாப்பாத்தி அம்மாள், அம்மா தாயே ஓம் சக்தி, என் வேதனை உனக்கு புரியலையா? உன்னை நம்பித்தானே இங்கு வந்தேன். எனக்கு பார்வை வேண்டுமானால் மெதுவாக வரட்டும். இந்த வலி போனால் போதும் தாயே, நீதான் போக்க வேண்டும். அடி ஓம் சக்தி, என் பாரத்தை வாங்கிக் கொள்ள மாட்டாயா தாயே ஓம் சக்தி என்று புலம்பிக் கொண்டிருந்தார். ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்போது அங்கே அந்த நள்ளிரவில் அந்த அற்புதம் நடைபெற்றது. கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் ஏதோ இரண்டு கைகள் பாப்பாத்தி அம்மாளின் கண்கள் மேல் துணியால் கட்டப்பட்டிருந்த கட்டின் முடியை அவிழ்ப்பது போல உணர்வு ஏற்பட்டது. ஆபரேஷன் செய்த கண் இமைகளை திறந்து இரண்டு வகையான மருந்துகளை இரண்டு தடவை உள்ளே விடுவது போன்ற உணர்வு தெரிகிறது. அதன் பின் மீண்டும் துணியால் கண்கள் கட்டப்படுகின்றன. வாயை திறந்து நாக்கை நீட்டு என்று ஒரு குரல் கேட்கிறது. நாக்கின் நுனியில் திருநீறு போன்று நறுமணம் கமழும் ஒரு பொடி போடப்பட்டது. இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்ற ஆறுதல் மொழி கேட்கிறது. அதன் பின் பாப்பாத்தி அம்மாள் அமைதியாக உறங்குகிறாள். விடியற்காலை 4 மணிக்கு நான் எழுந்தேன். சாப்பாடு பரிமாறும் இடத்தில் கண் நோயாளிகளை அழைத்து வந்து அமரச் செய்ய வேண்டும். அது கருதி பாப்பாத்தி அம்மாளையும் அருகில் இருப்பவர்களையும் உறக்கத்திலிருந்து எழுப்பினேன். அவர்கள் என் குரலை கேட்டு, சாமி, இரவு எங்கே போனீங்க? இரவில் வலி தாங்காமல் துடிதுடித்து போய்விட்டேன். நர்ஸு அம்மாவையும் எழுப்பினேன். அவர்கள் எழுந்திருக்கவில்லை. மறுபடியும் வலி தாழாமல் ஓம் சக்தியின் மேல் பாரத்தை போட்டேன். அதன் பிறகுதான் நர்ஸு அம்மா வந்து மருந்தை போட்டுட்டு போனாங்க என்றார். சரி, இது சகஜம்தானே என்று நான் எண்ணிக்கொண்டேன். பிறகு பேச்சோடு பேச்சாக தற்செயலாக அங்கிருந்த நர்ஸ் இருவரிடமும், என்ன சிஸ்டர், பாவம் உங்களை நடு இரவு வரை எங்கள் பாப்பாத்தி அம்மா தூங்க விடலையாமே, நடு இரவிலும் வந்து மருந்து போட்டீங்களாமே, பாவம் உங்களுக்கு தான் தொல்லை என்று கூறினேன். அது கேட்ட நர்ஸ், என்ன சார் தமாஷ் செய்கிறீங்க, நடு இரவில் மருந்து போடுவதா? ஒரே அலுப்பு களைப்பு, என்றைக்கும் இல்லாதபடி இரவு 10 மணிக்கு தூங்க போன நாங்கள் காலை 4 மணிக்கு தான் எழுந்தோம். நீங்கள் என்னடா என்றால் விளையாடுகிறீர்கள், யார் வந்து மருந்து போட்டிருக்க முடியும், வாங்க அந்த பெண்மணியை விசாரிப்போம் என்று கூறி அழைத்துச் சென்றார்கள். அந்த 2 நர்சுகளும் கண்கட்டை அவிழ்த்து பார்த்தார்கள். பார்த்தவுடன் திகைத்து போனார்கள். சுமார் 15 நிமிடங்களுக்கு முன்பாக மருந்து போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அவர்கள் கண் நோயாளிகளுக்கு வழக்கமாக போடும் மருந்தும் ஆயின்மென்ட்டும் அந்த நோயாளியின் கண்ணில் போடப்பட்டிருந்தன. இந்த மருந்து இந்த நேரத்தில் எப்படி வந்தது என்ற குழப்பம் அந்த 2 நர்சுகளுக்கும் வந்துவிட்டது. பாப்பாத்தி அம்மாளிடம் நர்சுகள் கேள்வி கேட்டு துளைக்க ஆரம்பித்து விட்டார்கள். யாரம்மா உங்களுக்கு மருந்து போட்டு கட்டினாங்க என்று விசாரித்தார் ஒரு நர்ஸ். என்னங்கம்மா, ராத்திரி நீங்க தானே சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வந்து மருந்து போட்டீங்க என்றார் பாப்பாத்தி அம்மாள். ஐயோ, சத்தியமா நாங்க இல்ல, இது பொய் என்று நர்ஸு சொல்ல இருவருக்குள்ளும் விவாதம் வளர இறுதியில் தான் இது அன்னையின் திருவிளையாடல் என்று எல்லோருக்கும் புரிய ஆரம்பித்தது. இது மட்டும் தானா? அங்கே சிகிச்சை பெற்ற தமிழ் புலவர் ஒருவரோடு அன்னை விளையாடிய திருவிளையாடலையும் கேளுங்கள். 16/7/1989 அன்று சீனிவாசன் என்ற தமிழ் புலவர் ஒருவருக்கு நேரில் வந்து அருள் பாலித்தாள். எப்படி? திரு சீனிவாசன் அவர்கள் 50 வயது கடந்தவர். தமிழில் பீலிட் பட்டம் பெற்றவர். இதய தாகம் என்ற தமிழ் பத்திரிகையின் ஆசிரியர். காலம் சென்ற கவிஞர் கண்ணதாசன் முதல் இன்றைய திரைப்பட கவிஞர்கள் பலரின் அன்பிற்கு பாத்திரமானவர். 5 ஆண்டுகளுக்கு முன் இவரது 2 கண்களும் முழு பார்வை இழந்தன. 9/7/1989 அன்று நடந்த கண் அறுவை சிகிச்சையால் சற்று மாற்றம் தெரிந்தது. 3-4 தினங்களாக ஊன் உறக்கமின்றி தண்ணீர் குடிப்பதற்கு கூட விரும்பாமல் மனக்குழப்பத்தினால் தம் கடந்த கால நிகழ்ச்சிகளை எண்ணி எண்ணி மனம் கலங்கினார். இதனால் உடல் மிகவும் பலவீனம் அடைந்தது. 16/7/1989 அன்றிரவு 2 மணி அளவில் வயிறும் வாயும் மிகுந்த எரிச்சலுக்கு உள்ளாயின. அப்போதுதான் பசியின் கொடுமையை அவர் அனுபவத்தில் உணர்ந்தாராம். பசியின் கொடுமையை தாங்க முடியாமல், அம்மா தாயே, இந்த நேரத்தில் எனக்கு இப்படி ஒரு பசி உணர்வை தூண்டுகிறாயே, இந்த நேரத்தில் 2 கண்களையும் இழந்த நான் எங்கே சென்று எப்படி பசியாறுவேன்? ஆபத்துக்கு இறங்குபவளே, அனாதைகளை காப்பவளே, இப்போது எனக்கு பசி, என் பசியை போக்க வரமாட்டாயா என்றெல்லாம் மானசீகமாக வேண்டிக் கொள்ள ஆரம்பித்தார். அந்த வேண்டுதல் வீண் போகவில்லை. ஆம், அந்த வேண்டுதலுக்கும் இறங்கி அன்னை அந்த அரவிந்த் மருத்துவமனையில் அந்த தமிழ் புலவருக்கு அறுசுவை உணவை ஊட்டி மறைந்து போனாளாம். அப்பா மகனே, நீ வேண்டும் அளவிற்கு சாப்பிடு மகனே என்று அருகில் அமர்ந்து அன்னம் ஊட்டி மறைந்தாளாம். இந்த நிகழ்ச்சியை அந்த தமிழ் புலவர் சொல்லும்போது அவர் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து வந்தது. அது கேட்டு நானும் நெகிழ்ந்து போனேன். அன்னம் கொடுத்து கொண்டே அன்னை கேட்டாளாம், அப்பா மகனே, பசிக்கு நீ ஒன்று கேட்டாய், நான் கொடுத்தேன். இப்போது நான் ஒன்று கேட்கிறேன், நீ மறுக்காமல் கொடுப்பாயா என்று கேட்டு என் மீது ஒரு கவிதை பாட வேண்டும் மகனே என்றாளாம் அன்னை. அது கேட்டு அந்த புலவர் சொன்னாராம், அம்மா உனக்கு கவிதை போதுமா அம்மா? ஆயிரம் ஆயிரம் கவிதைகளால் உன்னை பாடலாமே, உன்னை பாட அருள்பாலிக்க வேண்டும் அம்மா என்று அழுது கொண்டே கேட்டாராம். அதன்படி அன்னை முன் ஒரு பாடலை பாடினாராம். சீர்காழி குளக்கரையில் அழுது கொண்டிருந்த ஞான சம்பந்த குழந்தைக்கு பொற்கிணத்தில் பாலூட்டினாளாம் அன்னை. ஒரு நாள் நள்ளிரவு பொழுதில் வீடு திரும்பி வந்து அன்னியாரை எழுப்ப மனமில்லாமல் பசியோடு திண்ணையில் படுத்திருந்த வள்ளலாரை தட்டி எழுப்பி அன்னையின் உருவில் வந்து பாற்சோறு கொடுத்துவிட்டு மறைந்தாளாம் திருவெற்றியூர் வடிவுடை நாயகி. ஊரும் பொய், உலகமும் பொய், உற்றார் பொய், சொந்த பந்தங்களும் பொய், நீதான் மெய், எனக்கு நீதான் வேண்டும் என்று எல்லாம் துறந்து ஊர் ஊராக காடு மேடெல்லாம் திரிந்து அலைந்த எத்தனையோ மகான்களுக்கும் துறவிகளுக்கும் பசியால் துடித்த நேரங்களில் பரம்பொருள் ஏதோ ஒரு வடிவம் தாங்கி வந்து சோறு ஊட்டியதாக அந்த மகான்களின் வரலாற்றில் உள்ளது. அந்த வரலாறு இன்றும் தொடர்கிறது. அன்னையின் இந்த அவதார காலத்தில் அற்புதங்களும் சித்தாடல்களும் அவளது லீலைகளும் தொடர்கின்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்களின் வாழ்விலும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. வருங்கால சமுதாயம், அதிலும் இளைஞர் சமுதாயம் திசை மாறி சென்று சாக்கடையில் விடக்கூடாது என்பதற்காக நம் அன்னை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறாள், தொண்டு செய்ய பழக்குகிறாள். அன்னையின் தொண்டர்களே, பக்தர்களே, அன்னையின் மறு வடிவமான நம் குருபிரான் நோக்கத்தை அறிந்து செயல்படுங்கள். இந்த அவதார காலத்தில் அவள் திருவடிகளை பற்றி கொண்டு கரையேற முயல்வோம். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தில் இளைஞர் அணி ஒரு முன்னோடியாக விளங்கட்டும். தொண்டு செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.